மக்கள் திமுகவை புறக்கணிப்பார்கள் என்ற முடிவு காரணமாகவே SIR பணிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குறை கூறி வருவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். சேலத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பின் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது SIR பணிகள் மிகவும் அவசியம் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருப்பதாக கூறினார். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பதால் SIR பணிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குறை கூறி வருவதாக KP Ramalingam குற்றம் சாட்டினார்.
இந்த பிஎல்ஓவா இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஜாக்கிரதையா, அது அதிமுக திமுக காரங்க சொல்றாங்க, அல்லது எம்எல்ஏ சொல்றாரு, அல்லது அதிகாரிகளே சொல்றாங்க, தாசில்தாரே சொல்றாரு, எங்களுக்கு வந்து அது திமுக அனுசரணையா இருக்கக்கூடிய தாசில்தாரே சொல்றாரு அப்படின்லாம் நினைச்சு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. இல்லை அந்த வெள்ளம் டெலீட் பண்ணாதீங்க, விட்டுருங்க, நீங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க, அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் ஓட்டலாம் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒன்று ரெண்டுக்கு வேணா விலக்களிக்கப்படும், சரி தவறுதலாக நடந்து போச்சுன்னு. ஒரு வாக்குச்சாவடியில் 30 பேர் 40 பேர் இறந்தவர்களை டெலீட் பண்ணாமல் அப்படியே திருப்பி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க. 1000 1200 வாக்குள்ள பகுதியில் 30 பேர் 40 பேரை டெலீட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, அதே மாதிரி புலம்பெயர்ந்தவர்களை அதை எடுக்காமல் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த அதிகாரிகள், அந்த அலுவலர்கள், சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் பாவம் பாதிக்கப்படுவார்கள்.